வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சொத்து அறிக்கையை சமர்ப்பிக்க தவறும் அரசு அதிகாரிகளுக்கு சிக்கல். நெல் மரக்கறிகளின் விலையில் நியாயம் இல்லை, விவசாயிகள் குற்றச்சாட்டு. கடும் மழையால் வெள்ளத்தில் மூழ்கிய நுவரேலியா. 600 ஆண்டுகளுக்கு பின் வெடித்த ரஷ்ய எரிமலை. இனி விரிவான செய்திகள். சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான அறிக்கையை கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க தவறிய அரசு அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது. தங்களுடைய சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான அறிக்கைகளை கடந்த ஜூன் 30ஆம் திகதிக்குள் கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் விசாரணை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு அரசு நிறுவன தலைவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான அறிக்கைகளை எதிர்வரும் 31ஆம் திகதிக்குள் சமர்ப்பிக்க தவறும் அரசு நிறுவன தலைவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது. எனினும் ஜூன் 30ஆம் திகதி முதல் எதிர்வரும் 31ஆம் திகதி வரை சமர்ப்பிக்கப்படும் சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான தாமதமான அறிக்கைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட உள்ளது. ஆகவே சொத்து மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகள் யாரேனும் இருந்தால் அந்த அறிக்கையை விரைவில் தங்கள் நிறுவனத்திடம் சமர்ப்பிப்பதன் மூலம் அவர்களுக்கு விதிக்கப்படக்கூடிய அபராத தொகையை குறைக்க முடியும் என கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நுவரேலியாவில் இன்று காலை முதல் பெய்து வரும் கடும் மழையின் காரணமாக அங்கு வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நுவரேலியா உடப்புசல்லாவ பிரதான வீதியில் வெள்ள நீர் வீதியினை கடந்து செல்வதனால் போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து மேற்கொள்வதில் அந்த பிரதேச மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நுவரேலியா மாவட்ட பொது மருத்துவமனைக்கு செல்வோரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இப்பகுதியில் கால்வாய்கள் முறையாக புனரமைக்கப்பட்டு பராமரிக்கப்படாததன் காரணமாக அடிக்கடி வெள்ளம் ஏற்பட்டு வருவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லுக்கான உரிய விலை நிர்ணயிக்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இதனால் தமக்கு லாபம் பெற முடியவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் தற்போது மரக்கறிகளின் விலை குறைவடைந்துள்ளமையால் தாம் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்படி பூசணிக்காய் 1 கிலோகிராம் 35 ரூபாய் முதல் 40 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விவசாயிகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படும் எனவும் அதற்காக கால அவகாசம் தருமாறும் விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய கம்சட்கா எரிமலையில் 600 ஆண்டுகளுக்கு பின்னர் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த எரிமலை வெடிப்பு கடந்த வாரம் மத்திய கிழக்கில் ஏற்பட்ட நில அதிர்வுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை சரித்திர பூர்வமாக ஏற்றுக்கொள்ளலாம் என ரஷ்ய எரிமலை வெடிப்பு மீட்புக் குழுவின் தலைவர் ஓல்கா கிரினா உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த புதன்கிழமை ஏற்பட்ட நில அதிர்விற்கும் ரஷ்ய எரிமலை வெடிப்பிற்கும் தொடர்பு இருக்கலாம் என ஏனைய நாடுகளின் விஞ்ஞானிகளும் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.